நீங்க அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்களால நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அப்படியே நடந்துச்சுன்னே சொல்லலாம். makkal thilagam அவர்களுக்கு கால்ல எலும்பு முறிவு ஏற்பட்டதுனால பொதுவாவே makkal thilagam அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை, அதிர்ஷ்ட எண்கள், ஜோதிடம் இது மேலெல்லாம் ஒரு மிதமான நம்பிக்கை இருந்திருக்கு. ஆனந்த ஜோதி திரைப்படத்தின் படப்பிடிப்பப்ப நடிகர் சகஸ்ரநாமம் அவர்களுடைய நண்பரான ஜோதிடர் ஒருவர் makkal thilagam அவர்களுக்கு ஜோதிடம் சொல்லியிருக்காங்க, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம. அப்ப என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்களால நடிக்க முடியாது, ஆனா அதுக்கப்புறம் நீங்க நடிக்கும் போது யாராலையுமே தடுக்க முடியாத மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அப்படியே நடந்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா makkal thilagam அவர்களுக்கு கால்ல எலும்பு முறிவு ஏற்பட்டதுனால அடுத்த ஒரு வருஷத்துக்கு நடிக்க முடியாம போயிருக்கு. ஆனா அதுக்கப்புறம் திரும்ப நடிக்க வரும்போது makkal thilagam அவர்களுக்கு யாராலுமே தடுக்க முடியாத ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமும் உயர்வும் திரைப்படத்துறையில் கிடைச்சதுன்னே சொல்லலாம். puratchi thalaivar அவர்களுடைய ராசியான எண் 7 அப்படின்னு அவரை பதிவு பண்ணிருக்காங்க. ராசியான எண்ணா 7 மாறினதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஏன்னா பல வெற்றிகளை தேடி கொடுத்தது அந்த 7 எண் அப்படின்னே சொல்லலாம். puratchi thalaivar அவர்கள் யூஸ் பண்ண car MXY 6433 5848ன்னு ரெண்டு கார்களை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நம்பருடைய கூட்டுத்தொகை பாத்தீங்கன்னா 7ஆவே இருக்கும். puratchi thalaivar அவர்களுக்கு மத்திய அரசோட மிக உயரிய விருதான பாரத் பட்டத்தை வாங்கி கொடுத்த திரைப்படம் தான் ரிக்ஷாக்காரன் திரைப்படம். ஆரம்பத்துல இந்த படத்துக்கு ரிக்ஷாக்கார ரங்கன் அப்படின்னு தான் பெயர் வச்சிருக்காங்க. ஆனா படத்துடைய டைட்டிலுடைய எழுத்துக்களை கூட்டினா 7ன்ற எண் வரணும்ன்ற காரணத்துக்காக தான் ரிக்ஷாக்காரன் அப்படின்னு மாத்திருக்காங்க. முதன் முதலில் makkal thilagam அவர்கள் சொந்த தயாரிப்பு நிறுவனம் மூலமாக தயாரித்து இயக்கிய திரைப்படம் தான் நாடோடி மன்னன் திரைப்படம். இந்த படத்துடைய டைட்டில் இருக்கிற எழுத்துக்களை கூட்டினாலும் 7 என்ற அதிர்ஷ்ட எண் வரும். அதனாலதான் இந்த பேரை வச்சிருக்காங்க. பி.ஆர். பந்தலு அவர்கள் இயக்கிய திரைப்படம் தான் ரகசிய போலீஸ் 115 திரைப்படம். இந்த நம்பரை ஆட் பண்ணாலும் 7 என்ற நம்பர் கிடைக்கும். இந்த படத்துக்கு அப்புறம் தான் 7 என்னுடைய ராசியான நம்பர் அப்படின்னு puratchi thalaivar அவர்களே பதிவு செஞ்சிருக்காரு. puratchi thalaivar அவர்கள் தமிழகத்தின் ஒரு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானப்ப அவருக்கு கிடைச்ச வாக்குகள் எவ்வளவு அப்படின்னா 54,106 வாக்குகள். இதை நாம கூட்டுனா 16 வரும். இதோடைய கூட்டுத்தொகை தான் 7. puratchi thalaivar அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் கடவுள் நம்பிக்கை இருந்துச்சுன்னு சொன்னாலும் திரைப்படத்துறையில வளர்ந்ததுக்கு அப்புறமா எந்தவித புராண இதிகாச திரைப்படங்கள்லையும் puratchi thalaivar அவர்கள் நடிக்கல. ஆனா திரைத்துறையில எனக்கு முருகன் makkal thilagam அவர்கள் தானு தேவர் அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா அவருடைய கோரிக்கையை ஏற்று முருகன் கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாரு makkal thilagam அவர்கள். என்னதான் தெய்வ நம்பிக்கை கொண்டவராக இருந்தாலும், அதிர்ஷ்ட எண்கள் மீது நம்பிக்கை கொண்டவராக puratchi thalaivar அவர்கள் இருந்தாலும், முயற்சியை தான் அவர் தெய்வமா நினைச்சிருக்காரு, அதிர்ஷ்டமா மதிச்சிருக்காரு. முயற்சியுடைய முகவரியை makkal thilagam அவர்கள்னே நாம சொல்லலாம். நம்ம நிகழ்ச்சியில makkal thilagam அவர்களுடைய அதிர்ஷ்ட எண்ணான 7 பத்தின பல சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தோம். கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் உமா.